வரம் தந்து வாழ்த்திட சிவமே உன் பாதமே சரண் புகுந்தே, பாதமே சரண் புகுந்தே. யார் போய் சொல்லுவார்?
யார் போய் சொல்லுவார்?
இந்த ஏழை வருந்தும் வேலை அரணிடம் யார் போய் சொல்லுவார்? சொல்லுவார்.
சொல்லுவார்.
பகலிலே பத்தினியை பிரிந்து பாலனையும் மறந்தேன்,
பாதையிலே பத்தினியை பிரிந்து பாதனையும் மறந்து
பெற்ற பாலனையும் மறந்து பரிதவிக்கும் நிலையில் யார் போ
யார் போய் சொல்லுவார் சொல்லுவார்?
விதியே இதற்கொரு முடிவில்லையா?
விதியே விதியே உனக்கு ஒரு முடிவில்லையா?
விதியே இதற்கொரு முடிவில்லையா? வீணைக்கு மேல் ஓர் அழகில்லையா?
இல்லையா? விதியே உனக்கு ஒரு முடிவில்லையா?
ஏதும் இல்லாத செங்கோலை இழந்தே,
ஏதுமில்லாத செங்கோடை இழந்து
கெதி ஏதும் இல்லாமல் சுடுகோலை அலைந்தே.
யார் போய் சொல்லுவார்?
இந்த ஏழை வருந்தும் வேலை அரணிடம் யார் போய் சொல்லுவார்?
வருந்துவே
சொல்லுவார். காசிநாதா, இதுதான் நீதியா? இதுதான் நீ செய்த தர்மமா இறைவா? இசையிலே தர்மமாம்
ஈசா இது தர்மமா?
ஜெகதீசா என் மேல் வர்மமா? ஆற்று வெள்ளம் பரவிலங்கும் பேசியர் வெள்ளமும் ஒருவரையொருந்தவன் தன்னரும் புகழ் சந்திர பெயர் வல்லர் வல்லுரையல் மன்னர் மன்னரே. ராசாங்கம் ஆண்டதும் போய்
எனது ஆசாங்கம் ஆனது போய்
இப்போ நீ சாங்கமாட வைத்தாய் தெய்வம்.
சிவமே கீதா இது தர்மமா தர்மமா இது தர்மமா.
அங்கம் பங்கம் கலிங்கம் குருவிந்தம் கொப்புரம் கோசலம் புராணமும் பூடம் மதிவெஞ்சயம் கொல்லம் நேர்பாளம் நடனம் கெங்கனம் கேகேயம் கேரளம் பல்லவம் சிந்து சீனம் சோழகம் திராவிடம் துருவம் குந்திரமும் தீர்க்கமும் சோழையபுரம் மங்காளம் சிங்களம் பரம்பீரம் பிராதகம் மாடபுரம் தொங்காசம் மலையாளம் காம்போசம் காந்தாரம் பாண்டியம் பாஞ்சாலம் கடாரம் வடபிரதேசம் தென்பிரதேசம் மத்தபகண்டம் அயோத்தி என்ற நாட்டை நான் ஆண்டது போய்
அயோத்தி என்ற நாட்டை நான் ஆண்டது போய்
சுடுகாட்டை இங்கு ஆட வைத்தாய் தெய்வம்.
சிவமே கீதா இது தர்மமா தர்மமா இது தர்மமா.
ஆதித்தக்க நலவன் சுகனியனும் மாதை மணந்து சுகர்ணியான பரதனாக்கு மகன் பிரகலாதனை நடத்தினால் கௌரி பரம இருபத்தி ஏழு பெண்களை பெற்றெடுத்தாரே. இருபத்தி ஏழு பெண்களை பெற்றெடுத்து அசிவனி பரணி கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரமுத்திரம் அஸ்தம் சித்திரை சுபாதி அனுசம் கேட்டை மூலம் புராண புத்திராடம் திரிபுரம் அவிட்டம் சதயம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி என்று இருபத்தி ஏழு பெண்களுக்கு நாமமிட்டு நாள் ஒரு மேனியும் பொழுது வண்ணமாக வளர்த்து பெண்கள் தக்க பருவம் வந்த பொழுதே பதினாறு சந்திரனை அழைத்து இருபத்தி ஏழு மாதங்களையும் மணம் செய்து கொடுத்து ஏகபோகமாக இல்லறம் நடத்த கருது என்று சந்திர மண்டலம் அனுப்பி வைத்தார்.
கீதா இது தர்மமா பரமேதா இது வர்மமா வர்மமா. கீதா இது தர்மமா தர்மமா இது தர்மமா.
சந்திரன் தனது இருப்பிடம் சென்றவுடனே அழகிலே சிறந்த ரோகிணியோடு மாத்திரம் இன்புற்று வந்ததினால் மற்ற இருபத்தி ஆறு மாதங்களும் மனம் மறந்தி தந்தையாகிய தக்கனிடத்தில் வந்து வருகிற தக்கனுக்கு கோபம் வந்து அப்படியா செய்தான், இப்பொழுதே அவனது பூராக்கலைகளும் ஈனமாக போகட்டும் என்று சாபமிட்டாரே.
ஈதாபமிட்டா ஈதா இது தர்மமா பரமேதா இது வர்மமா வர்மமா. ஈதா இது தர்மமா தர்மமா இது தர்மமா.
சாபமிட்ட உடனே சந்திரன் சோரசக்கலைகளை அத்தனையும் இழந்து இருளில் மூழ்கினான். இருளை கண்ட மாதர்கள் மனம் மறந்து தந்தையாகிய தக்கனிடத்தில் வந்து முறையிட தக்கன் உடனே மக்கள் மீது இரக்கம் கொண்டு மீண்டும் சந்திரனை அழைத்து இனி ஒரு பக்கம் கலைகள் தேயவும் மறுபக்கம் கலைகள் வளரவும் என்று சாப விமோச்சனம் கொடுத்து சந்திர மண்டலம் அனுப்பி வைத்தாரே.
கீதா இது தர்மமா பரமேதா இது வர்மமா வர்மமா. கீதா இது தர்மமா தர்மமா இது தர்மமா.
சாபமிட்ட காரணத்தினால் பூலோகத்தில் பனிரெண்டு ஆண்டுகள் மழை இல்லாமல் வெப்பம் அதிகரித்து சந்திர மண்டலத்தை அடாவ சந்திரன் சகிக்காது எங்கும் நீராட ஜலம் இல்லாததால் தன் பத்தினிமார்கள் இருபத்தி ஏழு பேரும் அழைத்து வந்து அந்த குளத்திலே மூழ்கி எழுந்து சந்திர மண்டலம் சென்றார்கள். மறுநாள் காலையில் கௌதமராம திருக்குளத்திற்கு வந்து பார்க்கும் பொழுது அங்கே கனிந்த புஷ்பங்களும் உதிர்ந்த ரோமங்களும் நீர் அனைத்தும் மஞ்சள் நிறமாக இருப்பதை பார்த்து கோபமுற்று இந்த திருக்குளத்தில் யாரோ நீராடி சென்றிருக்கிறார்கள், இனி என்ன என்று இந்த திருக்குளத்தில் ஆண்கள் நீராடினால் பெண்களாகவும் பெண்கள் நீராடினால் ஆண்களாகவும் போக கடவது என்று சாபமிட்டாரே. சாபத்தை அறியாத சந்திரன் மறுநாள் காலையிலிருந்து பத்திரிமார்கள் இருபத்தி ஏழு பேரும் நிலைத்து வந்து அந்த குளத்தின் கரையில் நிறுத்திவிட்டு முதலில் தான் மட்டும் இறங்கி நீராடி மூழ்கி எழுந்தான். மூழ்கி எழுந்த சந்திரன் அழகிய பெண்ணுருவாக மாறி கரைக்கு வர பெண்கள் கண்டு மனம் வருந்தி ஸ்ரீமன் நாராயணன் நோக்கி தவம் செய்ய தவத்திற்கு இறங்கிய மகாவிஷ்ணு அங்கு வந்து பெண்ணுருவாய் இருந்த சந்திரனை பார்த்து அவனிடத்தில் கொஞ்சி பேசி மறைமுகமான சோலை வனத்தில் அழைத்து போய் கூட மகா பாதகனாகிய நான் பிறந்தே.
ஈசா இது தர்மமா பரமேசாயில் வேல் வருமம்மா வர்மம்மா. ஈசா இது தர்மமா தர்மமா இது தர்மம்.
குழந்தையாகிய என்னை திரைகளை கடத்திவிட்டு மீண்டும் சந்திரனை திருக்குளத்தில் மூழ்கும்படி செய்து சுய உருவை கொடுத்து சந்திர மண்டலம் அனுப்பி வைத்தாரே. அந்த வனத்திலே வசிக்கின்ற கௌதமரை அழைத்து குழந்தையாகிய என்னை கொடுத்து இவன் மகா சத்தியவந்தன், தந்தாரம் என்று பிரதாரம் வச்சிக்க மாட்டான், மெய்யன்றி பொய் சொல்ல மாட்டான், ஐம்பத்தாறு தேசத்தையும் ஆளுகின்ற சக்கரவர்த்தியாக வருவான், திருச்சங்கதாசன் வேட்டைக்கு வருவான், அவனிடத்தில் இவனை கொடு என்று உத்தரவு செய்து இவன் அரியாயே எனக்கும் இவன் அரியாயே எனக்கும் சந்திரனுக்கும் பிறந்தபடியினால் இவனுக்கு ஹரிச்சந்திரன் என்று பெயரிட்டு அழைக்கும்படி சொல்லி சென்ற பெறையும் அனிலந்தே சொந்த ஊரையும் நான் மறந்தேன்.
ஈசா இது தர்மமா பரமேசாயில் வேல் வருமம்மா வர்மம்மா. ஈசா இது தர்மமா தர்மமா இது தர்மமா.
அதன்படி திருச்செந்தூர் வெட்டைக்கு வருகிறேன். குழந்தையாக என்னை கொடுக்க நான் ஒரு மெனியும் பொழுது வண்ணமாக வளர்த்து எனக்கு தக்க வரம் வந்தவுடனே ஐம்பத்தாறு தேசத்தையும் மகுடாபிஷேகம் செய்து வைத்து என்னை வளர்த்த எனது வளர்ப்பு தந்தையாகிய திருச்சங்கமும் சொர்க்க பதவி அடைந்தாரே. நான் நாட்டை நீதியோடு ஆண்டு வருவதற்கு கரத்திலே செங்கோல் பிடித்தது போய்
கரத்தில் செங்கோல் பிடித்தது போய்
செங்கோல் பிடித்தது போய் இப்போ சுடுகோல் பிடிக்க வைத்தாய் தெய்வமே.
ஈசா இது தர்மமா தர்மமா இது தர்மமா.
நான் நாட்டை நீதியோடு ஆண்டு வருகிறேன். இரண்டு யாத்திரைவாசிகள் வந்தார்கள். எங்கெங்கு சென்றீர்கள், என்ன விசேஷம் என்று என கேட்டேன். கண்ணமாபுரியிலே மனித மகள் சந்திரமதி மாலை சுடுமங்கையான சொல்ல, அதே சமயம் சுயவர ஓலையும் வந்து சேர்ந்தது. உடனே ரதத்தை சுத்தப்படுத்தி கண்ணமாவரி புறப்பட்டு சென்று எனக்குரிய ஆசனத்தில் அமர்ந்திருந்து சந்திரமதியானவள் என் கழுத்தில் மாலை ஏந்தி என் முன் நோக்கி வர அவள் கழுத்தில் மாங்கல்யம் பளீர் பளீர் பளீர். உடனே எனக்கு கோபம் வந்து மதிந்தைய மன்னனை அழைத்து, மன்னா, ஏற்கனவே திருமணம் முடித்துக் கொடுத்த அதுக்கு மீண்டும் சுயவரம் வைத்திருப்பது எங்களை எல்லாம் அவமானப்படுத்தவா என்று கேட்க, உடனே மதிந்தைய மன்னன் மற்ற தேசத்தரசர்களை பார்த்து, இந்த ஹரிச்சந்திர மன்னன் என் மகள் கழுத்தில் மாங்கல்யம் இருப்பதாக கூறுகின்றாரே, உங்களுக்கு எல்லாம் தெரிகிறதா என கேட்க, மற்ற தேசத்தரசர்கள் எல்லாம் என்னை பார்த்து நகைத்தார்கள். ஆகாயத்தை நோக்கி அசரீரி தோன்றி, அடே ஹரிச்சந்திரா, இவள் பிறக்கும் பொழுது மாங்கல்யத்தோடு பிறந்தவள். இந்த மாங்கல்யம் யாருடைய கண்களுக்கு பொன்னுருவாக தெரிகிறதோ அவன் தான் இவளை மணக்க தகுந்தவன். இது உன்னுடைய கண்களுக்கு பொன்னுருவாக தெரிந்தபடியினால் நீயே மணம் செய்து கொள், சந்தேகப்பட வேண்டாம் என்று சொல்ல நான் ஆனந்த சந்தோஷத்தோடு சந்திரமதியை மாலை சூடி கோசலை நாட்டுக்கு அழைத்து சென்று நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்த காலத்தில் எனக்கு ஆண்மகனை பெற்றெடுத்தார்.
ஈதா இது தர்மமா பரமேசாயவே மர்மமா மர்மமா. ஈதா இது தர்மமா தர்மமா இது தர்மமா.
ஆண்மகன் பிறந்து விட்டான் மகிழ்ச்சியில் களஞ்சியத்தை திறந்து வைத்து அள்ளி செல்லுங்கள் செல்லுங்கள் என்று சொல்லி மேலும் வேதபராயணங்கள் போதி நான் பெற்ற மகனுக்கு லோகிதாசன் தேவதாசன் என்று பெயரிட்டழைத்த புத்திரனை மறந்தேன்.
உத்திரனை மறந்தே
பட்டினிலை
ஈசா இது தர்மமா பரமேசாயவே மர்மமா மர்மமா. ஈசா இது தர்மமா தர்மமா இது தர்மமா.
சாதியிலும் அடிமையல், ஜாதியிலும் அடிமையல், பாதி நாள் அடிமையாய் மயானத்தில் வந்த பரிதவிக்கும் முடிவை கொடுத்து விட்டாய் இறைவா. அதையிலும் அடிமையல்ல, கதையிலும் அடிமையல்ல, கதையிலும் அடிமையாகினே நான் என்ன செய்வேன், பதியில் அடிமையாகினே.
அதியிலும் அடிமை என்ன, அதியிலும் அடிமை என்ன, அதியில் அடிமையானே ஆனே, அதியில் அடிமையானே.
வெள்ளிப்பணம் கேட்பவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால், அள்ளி அள்ளி கொடுத்த கையால் கொள்ளிக்காசு வாங்கலாகினே நான் என்ன செய்வேன், கொள்ளிக்காசு வாங்கலாகினே.
நான் என்ன செய்வேன் ஒளிக்காது வாங்கலானே, நான் என்ன செய்வேன் ஒளிக்காது வாங்கலானே.
பட்டகங்கள் மீதில் ஏறி பட்டணங்கள் சுற்றி வந்தேன், பட்டணங்கள் சுற்றி வந்தேன், படமர பரணி ஏறினே நான் என்ன செய்வேன் படமர பறவையேனே.
நான் என்ன செய்வேன்?
படுத்தவனை தட்டி நான் எழுப்பினேன், தட்டி படுத்தவனை தட்டி நான் எழுப்பினேன், இரவகை தனிமையானது. நான் என்ன செய்வேன் இரவகை தனிமையானது.
நான் என்ன செய்வேன்? இந்த மாதிரி கடுமையானது.
பேயினங்களே, கேட்டீர்களா என் கதையை?
ஐயா, உங்கள் கதையை கேட்ட பின்பு புனிதமடைந்தோம் ஐயா. உங்கள் சத்தியம் விளக்கட்டும், கீர்த்தி ஓங்கட்டும், சத்தியம் விளக்கட்டும், சத்தியமே ஜெயம்.
கீர்த்தி சத்தியம். இறைவா, இந்த இடத்தில் கொண்டு வந்தது என் நண்பன் சத்தியத்தை நினைவுபடுத்துவதற்காக. எப்படி காணப்போகிறேன் இறைவா? என் நண்பன் சத்தியத்தை எப்படி காணப்போகிறேன்? பச்சை கிளியான பறந்தே நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேடி ஓடுவேன்.
பாடி வரும்
சென்ற இடம் காணே சிந்தை வாடலானே, சென்ற இடம் காணே சிந்தை வாடலானே, செய்தி சொல்ல யாரோ தூது சொல்ல காணே, கண்களே இரண்டும் என்று உன்னை கண்டு பேசும்.
காலமினிமேல் கொண்டு பேசுமோ கண்கள் இரண்டும் உன்னை
என்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே.
இந்த இடம் யாவும் நினை போல நீடுமே, அன்று சொன்ன வார்த்தை போல நீடுமே.
மன்னன் நான் இங்கே மந்திரி எங்கே, மன்னன் இங்கே மந்திரி எங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? கண்களே இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்களே இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுமோ, உன்னை கண்டு பேசுமோ?